வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு மகாபலிபுரத்தில் வங்கக்கடலை மிஞ்சியது வன்னியர் படை. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வருகிறது என்றால், கங்கை வரைக்கும் படையெடுத்து சென்றான், கங்கை கொண்டான், கடாரத்தையும் வென்றான் ராஜேந்திர சோழன் என்று சொன்னார்கள். கடல் தாண்டி எப்படி கடாரத்தை ராஜேந்திர சோழன் வென்றிருக்க முடியும் என்று எண்ணியதுண்டு நாம். ஆனால் இந்த படையை படகு மட்டும் இருந்தால் நாம் இங்கிருந்து சென்றால் கடாரம் என்ன உலக நாடுகளையே வெல்ல முடியும். அந்த அளவிற்கு மிகப்பெரிய இனமாக நாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த வன்னியர மக்களை இன்றைக்கு வாழ வைத்தது, இவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி தந்தது, அரசியல் அதிகாரத்தை வாங்கி தந்தது, இந்த மக்களும் இந்த நாட்டை ஆளலாம் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியது. நாங்கள் கொடி பிடிப்பதற்கு பிறக்கவில்லை, கோஷம் போட பிறக்கவில்லை, ஓட்டு போடுவதற்கு பிறக்கவில்லை, நாங்களும் இந்த நாட்டை ஆள பிறந்திருக்கிறோம் என்று சொன்ன ஒரே தலைவர் எங்களுடைய இனமான காவலர் மருத்துவர் அவர்கள் மட்டும்தான். 63 ஆண்டு கால சுதந்திரத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள் போனார்கள். இந்த சமுதாயத்தின் சார்பாகவும் எத்தனையோ பேர் வந்தார்கள், எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்தது போனது. ஆனால் யாரும் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த சமுதாயம் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்ன ஒரே தலைவர் எங்களுடைய இனமான காவலர் மருத்துவரையாகும் என்பதை மறந்துவிடக் கூடாது. நாங்களும் 2011 ஆளுவோம் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஆனால் கோட்டையில் இருப்பவர்களுக்கு, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர்கள், ஆள நினைப்பவர்களுக்கெல்லாம் கோபம் வந்தது. எப்படி நீங்கள் ஆளுவது? காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கோடம்பாக்கத்தில் வேஷத்தை கலைத்துவிட்டு ஒரு கூத்தாடி அங்கே இருந்து நான் தான் கோட்டையை ஆளப்போகிறேன் என்று சொல்கிறான். இவர்களெல்லாம் அடுத்த முதலமைச்சர்கள் என்று பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதுகிறது. ஆனால் நாங்களும் வாழ வேண்டும் என்றால் நாங்களும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று எங்கள் ஐயா அவர்கள் சொன்னவுடன் கோபம் வருகிறது எல்லோருக்கும். என்ன காரணம்? காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னால் அது அமையாது. கூத்தாடிகள் எல்லாம் கனவு கண்டால் இந்த நாட்டை ஆள முடியாது. ஆனால் நாங்களும் ஆள வேண்டும் என்று எங்கள் ஐயா அவர்கள் சொன்னது ஒரு வன்னியன் முதலமைச்சராக வருவதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
இந்த வார்த்தையை கேட்டவுடன் எல்லோருக்கும் பயம் வருகிறது. முதலமைச்சராக இருப்பவர்களுக்கும் இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்தவர்களுக்கும் கோபம் வருகிறது. இதை மனதில் வைத்துதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்மை திட்டம் போட்டு தோற்கடித்தார்கள். நாம் தோல்வி அடைந்தவுடன் இந்த சமுதாயம் அழிந்து விட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி அழிந்து விட்டது என்று ஏளனமாகலாம் பேசினார்கள், கேவலப்படுத்தினார்கள், நமது சின்னத்தை மாம்பழத்தை அசிங்கப்படுத்தினார்கள். இதையெல்லாம் கண்டு தொலைக்காட்சியில் பார்த்து மன வேதனைப்பட்டு பார்த்துக் கொண்டிருந்தோம் நாம். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கின்றவாறுதான் பெண்ணகரத்தின் இடைத்தேர்தல் வந்தது. பெண்ணகரம் இடைத்தேர்தலில் எல்லா அரசியல் கட்சிகளும் பணபலம், படைபலம், கூட்டணி பலத்தோடு வந்து நின்றார்கள். ஆனால் எங்கள் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் இந்த சமுதாய மக்களை நம்பி மட்டும் அந்த தேர்தல் களத்தில் நாம் இறங்கினோம். 100 கோடி ரூபாய் செலவு செய்தார்கள். எங்கள் ஐயாவும் சின்னையாவும் சொன்னார்கள், இனமா இல்லை இந்த பணமா, இனத்தில் மானமா என்பதை கேட்டார்கள். பெண்ணகரம் தொகுதி மக்கள் பணம் பெரிதல்ல, 2 கோடி வன்னிய மக்களின் மானம் தான் பெரிதென்று இன்றைக்கு 42,000 வாக்குகளை அளித்திருக்கின்றார். இந்த இனத்தின் மானத்தை காப்பாற்றிருக்கின்றார். நடந்த இடைத்தேர்தலெல்லாம் என்ன நடந்தது? ஆளுங்கட்சியின் அடாராஜகம் தாங்க முடியவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இங்கு எங்கள் ஐயா அவர்கள் எங்களை கட்டவிழ்த்து விடவில்லை. ஆனால் சின்னையாவின் வாகனத்தை சோதனை விட்டவுடன் வன்னிய மக்கள் தானாகவே கட்டை அவிழ்த்துக் கொண்டு களத்தில் இறங்கினார்கள். சின்னையாவின் வாகனத்தை சோதனையா? சோதனை சாவடியே கிடையாது. எங்களை சோதனையிட வேண்டும் என்றால் சோதனை சாவடி இருக்காது. தேர்தல் நேரம் முடிந்த பிறகு அமைச்சராக இருந்தால் என்ன, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் என்னை யாரும் ஊருக்குள் நடமாட முடியாது. நீ நடமாடினால் கட்டி வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று கேட்டான் என் சமுதாயத்தை சார்ந்தவன். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், வன்னியனை யாராலும் அழிக்க முடியாது. இதை அழிப்பதற்கு எவனும்